அப்படியே சொல்லியாச்சு, ஈமான் கொண்டாச்சு, அல்லாஹ் ரசூல் சொல்லியாச்சு, அப்படியே பொறுமையா பொடி நடையா நடந்து சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம் அப்படி நினைச்சிட்டீங்களா? அவ்வளவு ஈஸியா சொர்க்கம் இருக்கும்னு நினைச்சிட்டீங்களா? அம் ஹசிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யஅலமில்லாஹ். அல்லாஹ் உங்களை அறிய வேண்டும். என்ன அறியணும்? அவன் தெரிஞ்சுக்கணுமா? அல்லாஹ் அதை தெரிஞ்சுக்காம அவன் சொர்க்கம் தர மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் திட்டவட்டமா சொல்றான். என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலமஸ் சாபிரீன். இறைவனின் பாதையில் யார் ஜிஹாத் செய்யக்கூடியவர், இறைவனின் பாதையில் யார் போராடக்கூடியவர், இறைவனின் பாதையில் யார் அர்ப்பணிக்கக்கூடியவர், இறைவனின் பாதையில் யார் தியாகம் செய்யக்கூடியவர், இறைவனின் பாதையில் தியாகம் செய்து போராடி அர்ப்பணித்து அதில் ஏற்படும் நஷ்டங்களை யார் தாங்கக்கூடிய சாபிர், யார் பொறுமையாளர் என்பதை நான் பிரித்து அறிந்து அறிந்து உணராமல் உங்களுக்கு சொர்க்கம் இல்லை என்பதை எல்லாம் தெளிவுபடுத்துகிறான். பொறுமையா இருக்கிறீங்க பாத்தீங்களா? இது ஒரு வித்தியாசமானது. நீங்கள் காக்கக்கூடிய பொறுமை, நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய நிதானத்திற்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி என்பது வேற மாதிரி இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும். அதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹி இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன் என்று அல்லாஹ் இடத்திலே சொல்லி காட்டுகிறார். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபநிஅம உக்பத்தார் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். மையுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஸிபு மின்ஹு. யாரிடத்திலே அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை அல்லாஹ் சோதிக்கிறான் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். யார் பொறுமையாக இருக்கிறாரோ அவருக்கு பல்வேறு விதமான கூலிகளை தருகிறேன் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். قال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார், இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு அடியாருக்கும் இறைவன் சோதனைகளை வைத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால், நான் கூட கடந்த வாரம் கூட கிட்டத்தட்ட இதே விஷயத்தை தழுவிதான் பேசினேன். சரி, வேறு இன்னைக்கு வந்து ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குவதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் நடந்து வரக்கூடிய சூழல்கள் ஒவ்வொரு நேரத்திலும், உதாரணத்துக்கு நேற்றைய தினம் என்ன பண்றாங்க அப்படின்னா, WAQF ஆக்டை வந்து அமெண்ட் பண்ணி என்னவோ புதுசா இப்பதான் வந்து இவர்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் தரப்போவதை போல நாங்கள் முஸ்லிம் பெண்களை அதில் கொண்டு வர போறோம் என்று சொல்லி நாட்டுக்கு நல்லது நடக்கணும், அதனால WAQF ஆக்டை வந்து ஒருத்தர் சொல்றான் அதை அமெண்ட் பண்ணணும், இன்னொருத்தர் ஒரு படி மேலேயே போய் WAQF ஆக்டை ஸ்கிராப்பே பண்ணணும், இருக்கவே கூடாது WAQF ஆக்ட் அப்படிங்கிறாங்க. அது எப்படி ஒரு ஊரே வந்து WAQF சொத்துக்குள்ள வருமானா வரும், தரவுகள் கரெக்டா குறிக்குதுன்னா வருது. அப்ப அந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலும் இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை வந்து சோதனைக்குரியதாகவே இருப்பதை பார்க்கிறோம். பொதுவாகவே ஒரு மூமின், ஒரு இறை விசுவாசி என்ன நினைக்கிறான் அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் ஃப்ரீயா இருக்கணும், ரிலாக்ஸா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று நினைத்து ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாரே. அதான் சொல்றேன், இந்த வாரம் வேற விஷயத்தை பத்தி பேசுவோம்னு நினைச்சாலும் கூட சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள், நெருக்கடிகள் நம்ம இதை பற்றி சில விஷயங்கள் விளக்க வேண்டும் என்று நமக்கு தோன்றுகிறது. ஒரு அரபியிலே ஒரு பழமொழி உண்டு, துபியாத் அலா கிதரின் வ அந்த துரீதுஹா. அதாவது ஒரு விஷயம் வந்து பிரச்சனையாலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது, அது நீங்க எப்படி விரும்புறீங்க அப்படின்னா, மினல் அக்தாரி சஃபம் மினல் அக்தாரி வல் அக்தார். ஒரு விஷயம் வந்து உருவானதே பிரச்சனையில தான். ஆனா நீங்க அந்த விஷயத்தை வேணும்னு நினைக்கிறீங்க. ஆனா எப்படி நினைக்கிறீங்க, எப்படி விரும்புறீங்க அப்படின்னா, துபிஅத் அலா கிதரின் வ அன்த துரீதுஹா சஃபம் மினல் அக்தாரி வல் அக்தார் வ முகல்லிஃபுல் ஐயாம தித்த திபாஉஹா முத்ததல்லிபுன் ஃபில் மாஇ ஜத்வதனார் அப்படின்னு ஒரு பழமொழி. என்னன்னா, துபிஅத் அலா கிதரின் வ அன்த துரீதுஹா, அது உருவாக்கப்பட்டது மேனுஃபேக்சரிங்கே எப்படின்னா கோளாறா இருக்கிற மாதிரி தான் மேனுஃபேக்சரிங். அதோடைய மேனுஃபேக்சரிங்கே கோளாறா இருக்கும்போது நீங்க என்ன விரும்புறீங்கன்னா, சஃபம் மினல் அக்தாரி வல் அக்தார். நீங்க எப்படி அதை விரும்புறீங்கன்னா, எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்படி இது எப்படி இருக்குன்னா, 2008 மாடல் 2007 மாடல்ல ஒரு காரை, பழைய காரை கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு வாங்கினதுல எந்த பிரச்சனை இல்லாம ஓடணும்னு விரும்பினா எப்படி இருக்கும்? ஒரு உதாரணத்துக்கு புரியணும்னா, வாங்கினதுல இருந்து பிரச்சனையே வரக்கூடாதுங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்ப பழமொழி சொல்கிறது, ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டதே பிரச்சனை இல்லை தான். ஆனா நீங்க நினைக்கிறீங்க அது எப்படி இருக்கணும், சஃபம் மினல் அக்தாரி வல் அக்தார், எந்த சிக்கல் பிரச்சனை எதுவுமே இருக்கக்கூடாது. அடுத்த வரி, வ முகல்லிஃபுல் ஐயாமி ரித்த திபாய். ஒரு விஷயத்தினுடைய காலம் எப்படி இருக்குன்னா, அந்த காலத்தினுடைய நேச்சருக்கு எதிராகவே நீங்க அதை விரும்புறீங்க. காலத்துடைய நேச்சர் என்ன? இன்னைக்கு பலமா இருக்கிறோம், நாளைக்கு பலகீனமாகும். இன்னைக்கு பலகீனமா இருக்கிறோம், நாளைக்கு பலமாகும். நேற்று குழந்தையா இருக்கிறவன் வாலிபனா பலமாயிருவான். இன்னைக்கு வாலிபனா இருக்கிறவன் நாளைக்கு வயோதிகனா பலகீனமாயிருவான். ஆனா நீங்க எப்படி விரும்புறீங்கன்னா, இந்த எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, அதனுடைய இயற்கைக்கு எதிராக அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. சொல்லிட்டு லாஸ்டா ஒரு வார்த்தை சொல்றான், முத்தல்லிபுன் ஃபில் மாஇ ஜத்வத்தனார். இது எதற்கு சமமானது என்றால், தண்ணிக்குள்ள கை விட்டு நெருப்பு கங்கை தேடுற மாதிரி. தண்ணிக்குள்ள கை விட்டு நெருப்பு கங்கையை உள்ள போட்டாலும் நெருப்பு கங்கா இருக்குமா? அப்ப இப்படி ஒரு அரபி பழமொழி சொல்றது. மனிதனுடைய வாழ்க்கை என்பது சிக்கல், சிரமம், அதிலும் குறிப்பாக ஒரு மூமினுடைய வாழ்க்கை. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குல்து யா ரசூலல்லாஹ் அய்யுன் நாசி அஷத்து பலாஅன், இருக்கிறதுலேயே ரொம்ப சோதனைகளை சந்தித்தவர்கள் யார்? இன்னைக்கு நமக்கு நிறைய சோதனைகள் இருக்குது அப்படிங்கறனால இதை சொல்றேன். ஐயுன் நாசி அஷத்து பலாஅன், நிறைய சோதனைகளை சந்தித்தவர்கள் யார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
காலல் அன்பியா, நபிமார்கள் நிறைய சோதனைகளை சந்தித்தார்கள். நபிமார்கள் நிறைய சோதனைகளை சந்தித்தார்கள். யுப்தல ரஜுலு அலா ஹஸ்பி தீனிஹி. அப்புறம் அதுக்கப்புறம் யாரு? சும்மல் அம்சால் ஃபல் அம்சால். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பின்னால வந்தவங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பின்னால வந்தவங்க நிறைய சோதனைகளை சந்திச்சாங்க. நபிமார்கள் எப்படி எல்லாம் சோதனை சந்திச்சாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு சோதனைகளை சந்தித்தார்கள் அப்படி புரிஞ்சுக்கணும். அப்படியா எவ்வளவு பெருசா சோதனை சந்திச்சாங்க அப்படின்னு ஒரு டவுட் வருதுன்னு வைங்க. எந்த அளவுக்கு பெரிய பெரிய சோதனை என்றால் அதை சொன்னா இன்னைக்கு நம்பவே முடியாத அளவுக்கு சோதனை, நம்முடைய கற்பனைக்கு எட்டாத மாதிரியான சோதனை, நிறைய சோதனை. நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் இஸ்லாத்துக்காக சோதனை பட்டுட்டு அதுதான் இருக்கிறது நம்ம பட்ட பெரிய கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க. அதற்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க, யுப்தல ரஜுலு அலா ஹஸ்பி தீனி, அவர் அவருடைய தீனுடைய கெபாசிட்டிக்கு ஏத்த மாதிரி அவர் அவருக்கு சோதனை. ஒரு சில பேருக்கு ஓவர் அழுத்தம் கொடுத்து சோதனை கொடுத்தா அவன் இஸ்லாத்துல ஓடி போயிருவான் அப்படின்னா அவனுக்கு கம்மியா அல்லாஹ் தரான். ஒருத்தருக்கு தாங்கக்கூடிய சோதனை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கேற்றது போன்ற சோதனையை அல்லாஹ் தருகிறான். இங்க அதான் கவனிக்கணும். அப்ப நீங்க என்ன விளங்குறீங்க அப்படின்னா, சோதனைகள் வரும் பொழுதும் அது நமக்கு பொருளாதார ரீதியாகவோ உறவுகள் ரீதியாகவோ, நம்ம இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம், நல்ல முஸ்லீமா வாழ்றோம், சோதனைகள் வரும். அல்லது நாம் விரும்பாத ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தோம் ஒரு சோதனை வருகிறது என்று சொன்னால் அவரவருடைய மார்க்கத்துக்கு ஏற்றார் போல். இன்னைக்கு பலஸ்தீனத்தில் இவ்வளவு பெரிய சோதனை இருக்கிறது, அதான் நான் போன வாரமே சொன்னேன். அது எப்படி தாங்கிட்டு இருக்கிறாங்க? அதுக்கேற்ற மன உறுதி தீன்ல அவர்களுக்கு இருக்கு. அதை ஏற்க, அதை அனுபவிக்க, அதை தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கான மன உறுதியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அவங்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு சோதனை. நம்ம யோசிக்கணும்ல, புள்ள செத்து கிடக்கு தூக்கி தோல்ல போடுறாங்க, ஆனா அசராம போறாங்களே, நமக்கெல்லாம் புள்ள தடுக்கி விழுந்தாலே நம்மளுக்கு கண்ணுல தண்ணீர் வந்துருது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு தீன்ல ஒரு பொருத்தம் அவங்களுக்கு இருக்கு. அல்லாஹ் கொடுத்தான், எடுக்கிறான், உரிமைக்காக நின்றுவோம், அவ்வளவுதான். அப்படி நிக்கிற ஒரு ஆற்றல் அவங்க கிட்ட இருக்கு. அவர்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன் கான ஃபீ தீனிஹி சுல்பன் இஷ்தத்த பலா. அவன் எவ்வளவு தூரம் தன்னுடைய மார்க்கத்தில் உறுதியா இருக்கிறானோ அவ்வளவு கடுமையாக அவனுக்கான சோதனை இருக்கும். அல்லாஹ்க்கு நீ ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங் இஸ்லாத்துல அப்படின்னா நீங்க அவனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனையை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அவன் எவ்வளவு சோதனைகளை கடந்து பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான் இல்லையா? பொறுமைன்னா என்ன அர்த்தம்? அந்த சோதனைகள் சிக்கல்கள் வரும் பொழுது அந்த சோதனையோ சிக்கலோ மார்க்கத்தின் மீது அவனுக்கு இருக்கக்கூடிய உறுதியை குலைக்காது. அவன் அதை தாங்கி பொறுமையா இருந்து இன்னும் ஓவரா பர்ஃபார்ம் பண்ணுவான். எப்படி ரசூலுல்லாஹ் இருந்தாங்க, அதுவும் ஹதீஸ்ல இருக்கு. ரசூலுல்லாஹ் இருந்தாங்க, நல்ல நட்பு அன்பு சகோதரத்துவம் நல்லா இருந்த மக்கள் துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த துன்புறுத்துதல் அவங்கள பேக்கா போக வச்சுதா இல்ல இன்னும் ஃப்ரண்டா போக வச்சுதா? அவங்கள பேக் ஃபுட்ல தள்ளிச்சா இல்ல ஃப்ரண்ட் ஃபுட்ல தள்ளிச்சான்னா ஃப்ரண்ட் ஃபுட்ல தள்ளிச்சு. சோதனை தருவான். நம்முடைய கடமை என்ன? அந்த சோதனையை உள்வாங்கி முன்னேறி போகும். அதான் சபர். அதுக்கு பேர் தான் சபர். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன் கான ஃபீ தீனிஹி சுல்பன், ஒருவன் தன்னுடைய தீனிலே தன்னுடைய மார்க்கத்திலே உறுதியாக இருப்பானே ஆனால் இஷ்தத்த பலாவு, அவனுடைய சோதனை கடுமையா இருக்கும். டெய்லி கடுமையாயிட்டே போகும். எடுக்கின்ற சோதனை கஷ்டம் வேதனை வந்துகிட்டே இருக்கும். வ இன் கான ஃபீ தீனிஹி ரிக்கத்துன் யுப்துலிய அலா கத்ரி தீனிஹி. அவனுடைய மார்க்கத்துல அவன் கொஞ்சம் லேசா இருக்கிறான்னா அவன் தீனுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு சோதனை. அப்ப நம்ம கம்பேர் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளால தாங்க முடியலன்னா அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆன்மாவும் அந்த சக்திக்கு மீறி அல்லாஹ் சோதிக்கிறது இல்லைன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதுக்கு அர்த்தம் என்ன? நாம் நம்ம எந்த அளவுக்கு இப்ப இங்க என்ன விளங்குது அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் வறுமைக்கும் தயார்படுத்திக் கொள்கிறோம், தயாரா நிக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வும் நம்மளை சோதிக்க ரெடி தான். ஆனா அதுக்கு எண்டா என்ன ஆகும்? அப்புறம் ஒரு கொஸ்டின் வரும், இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு விளக்கம் தருகிறார்கள். ஃபமா யப்ரஹுல் பலாஉ பில் அப்தி ஹத்தா யத்ருகுஹு யம்ஷி அலல் அர்தி வமா அலைஹி ஹதீஅத்து. எந்த அளவுக்கு அவனுக்கு சோதனைகளை அல்லாஹ் தருவான் என்றால், ஃபமா யப்ரஹுல் பலாஉ பில் அப்தி, ஒரு அடியானை விட்டு சோதனையே நகராது. ஏன்? எதற்கு? நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளின் மூலமாக மட்டுமே நீங்கள் சொர்க்கம் புகுந்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேட்டு இஸ்திக்ஃபார் செய்து விட்டால் மட்டுமே அல்லாஹ் அதை மன்னித்து விட்டான் என்று எந்த உறுதிக்கு நீங்கள் வந்துவிட முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமா யப்ரஹுல் பலாஉ பில் அப்தி ஹத்தா யத்ருகுஹு யம்ஷி அலல் அர்தி வமா அலைஹி கதியத்துன். அவனுக்கு சோதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எதுவரை என்றால் அவன் பூமியில் நடக்கும் பொழுது ஒரே ஒரு பாவம் கூட இல்லாத அளவிற்கு அவனுடைய சோதனைகள் அவனை பாவமற்றவனாக மாற்றும். அந்த சோதனைகளை அவன் தாங்க வேண்டும். மார்க்கத்தில் அப்போது ஏற்படக்கூடிய சோதனை இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா யுஸீபுல் முஸ்லிம மின் வஸபின் வலா நஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் ஹத்தா ஷௌகத யுஷாக்குஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹி மின் ஹதாயாஹு. ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய தலைவலி, வயிற்று வலி, காது வலி, எந்த வலியோ எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய காலில் குத்தக்கூடிய ஒரு முள்ளுக்கு கூட, அவனுடைய காலில் குத்துற ஒரு முள்ளுக்கு கூட இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு, அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறான். எப்படி? அதை இறைவனுடைய பொருத்தம், அது இறைவனுடைய நாட்டம் என்று பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். அவ்வளவுதான். நீ பொழுதன்னைக்கும் இதே இந்திய நாட்டிலே காலைல எழுந்திரிச்சா சாயங்காலம் எழுந்திரிச்சா புதுசு புதுசா டார்கெட் யாருன்னா நம்ம தான், ஏதாவது ஒண்ணு. ஆனா கம்மி தான். எதோட கம்பேர் பண்ணும்போது வேறு பல உலக நாடுகளில் முஸ்லிம்களுக்கு நடக்கும்போது அப்ப அவங்களுக்கு எப்படி அதை தாக்கு பிடிக்கிற சூழ்நிலை வருது? அதனால தான் போன வாரத்துடைய கண்டினியூவேஷன் சொன்னேன். அவங்களுக்கு எப்படி தாக்கு பிடிக்கிற சூழ்நிலை இருக்கு? அல்லாஹ் அவங்களுடைய தீனை பாக்குறான். அந்த தீன்ல அவங்க எவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னு பாக்குறான். இதை கொடுத்தா அவன் தாங்குவான், கொடு, அவனுடைய பாவத்தை மன்னிப்பான். அவனுடைய ஸ்டேட்டஸ் அல்லாஹ்ட்ட வேற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க இப்படி நினைச்சு கூடாது, நம்ம கெப்பாசிட்டி உள்ளதான் அல்லாஹ் நம்மளுக்கு இவ்வளவு சோதிச்சா போதும், இதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கிடைக்கிற ஸ்டேட்டஸ் வாங்கிட்டு போயிடலாம்னா அது நடக்காது. அப்ப என்ன செய்யணும்? அவர்களுடைய கெப்பாசிட்டி அளவுக்கு வளர்த்து கொள்ள வேண்டும். சரி, வளர்ந்துச்சா இல்லையா யாருக்கு தெரியும்? ஒரு கேள்வி. அவங்க சோதனையை தாங்குற அளவுக்கான கெப்பாசிட்டி நமக்கு வளர்ந்துச்சா இல்லையான்னு எப்படி உறுதியா தெரியும் நமக்கு?
நம்ம டெவலப் பண்ணிட்டோமா இல்ல நமக்கு எப்படி உறுதியா தெரியும்? அவர்களுக்கு வந்ததை போன்ற சோதனை ஏதாவது விதத்தில் உங்களை வந்து தீண்டும். அன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும், நமக்கு அந்த கெப்பாசிட்டி வந்துருச்சுன்னு யாருக்கு தெரிஞ்சிருச்சு? அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருச்சு. உங்களை பார்த்து உலக மக்கள் ஆச்சரியப்படுவார்கள், எப்படி இது சாத்தியமாகிறது இவனுக்கு, இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு கஷ்டம், ஆனால் இவன் இந்த மார்க்கத்தை விட்டு அசைய மாட்டேன் என்கிறான். மீண்டும் மீண்டும் சொல்கிறான், சிரிக்கிறான், இது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்கிறான், இது அல்லாஹ்வால் தான் நடந்தது என்கிறான். இவ்வளவு சோகத்திற்கு பின்னால் இவனால் பொருந்திக் கொண்டு நிதானமாக இருக்க முடிகிறது, தன் உரிமையை தவற விடாமல் அவனால் செயல்பட முடிகிறது, ஐவேளை தொழுகை அவனால் தொழ முடிகிறது, அவனால் ஜனாசா தொழுகை நிறைவேற்ற முடிகிறது, அவனால் கையேந்தி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நான் பல கடந்த ஜுமாக்கள்ல சொன்னேன், நான் அல்லாஹ்க்கு 4 முறை நன்றி செலுத்துறேன், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றேன். ஏன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றதுக்கான மனப்பக்குவத்தோட என்ன வச்சிருக்கிறான் இல்லையா, அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ். அது விளையாட்டான விஷயம் கிடையாது. நீங்க பொருந்திக்கிட்டா தான் சொல்ல முடியும், இல்லைன்னா எடுத்து தள்ளதான் அடிச்சுக்குவோம், எல்லாமே போச்சே கடவுளுக்கு கண்ணு இல்லையான்றோம். அப்போ உங்களுக்கு அந்த சோகங்களை தாங்கக்கூடிய ஆற்றல் வந்துருச்சா இல்லையான்னு எப்ப தெரியும்? அதே மாதிரியான பெரிய பெரிய சோதனை எல்லாம் நம்ம கொடுப்போம், கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் அதை தாங்கினா அதை தாங்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது, இல்லைன்னா தரமாட்டான். அவ்வளவு பெரிய சோதனையை தரமாட்டான். எவ்வளவு பெரிய சோதனையை தாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஈமான் வலுவாக இருக்கிறதோ அதற்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். நபிமார்கள் சோதிக்கப்பட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், எல்லா நபிகளுக்கும் ஏகப்பட்ட எக்கச்சக்க சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தார். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாஹ்ல தொழும்போது அவங்க மேல பொருட்களை கொண்டு வந்து போட்டது, இதெல்லாம் நம்ம நிறைய வேண்டி பார்த்துருக்கோம். அதே மாதிரி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க ஆரம்ப கட்டத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதை வந்து எத்தனை பேர் அப்படின்னா மொத்தம் 7 பேர். ஆரம்ப கட்டத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க மொத்தம் எத்தனை பேர்? 7 பேர். அந்த 7 பேர்ல நானு, அவர் சொல்றாங்க, அப்துல்லா பின் மசூத் சொல்றாங்க, நான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அம்மா சுமையா ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் மிக்தாத். ரசூலுல்லாஹ் கழிச்சிட்டா 7. 8 பேர்ல ரசூலுல்லாஹ் கழிச்சிட்டா 7 பேர். நாங்க 7 பேர். இந்த 7 பேர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த ஊர்ல நல்ல கோத்திரத்தை சார்ந்தவங்க. அதனால அவங்க டைரக்டா வந்து வதைக்கிற மாதிரி வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனா நாங்க 5 பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் எல்லாம் விட்டுட்டு நாங்க மிச்சம் இருக்கிற 6 பேர் எங்களை என்ன பண்ணுவாங்க, வதச்சிருப்பாங்க. அப்ப அந்த அப்துல்லா பின் மசூத் என்ன சொல்றாங்க, இந்த எடுத்துட்டு கூட்டு போறது, எங்களை வந்து கவச ஆடை மாதிரி அணிய வச்சு எங்களை சூட்ல போடுறது, நீ சொல்லித்தான் அவர் சொல்றது. அப்ப அப்துல்லா பின் மசூத் என்ன சொல்றாங்க, சில நேரங்களில் அவங்களுடைய டார்ச்சர் தாங்க முடியாம நாங்க என்ன பண்ணிடுவோம்னா, உங்களுக்கு என்னங்க சொல்லணும் அப்படின்னு வெறும் வாயளவில் சொல்லி விடுவோம். அப்போது சொல்கிறார், நாங்க அப்படி வந்து வாயளவுல சொல்லிடுவோம், ஆனால் ஒரே ஒருவர் அப்ப கூட வீணா எங்களை நாங்க அப்பாவி, நாங்க எந்த மதத்தை ஏற்கிறதும் எதை ஃபாலோ பண்றதும் அவங்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் எங்களை போட்டு எவ்வளவு வதைப்பாங்க அப்படின்னா, சரி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க அதை சொல்லிடுறோம் அப்படின்னு சில நேரத்துல நான் அப்துல்லா பின் மசூத் அம்மாரு கூட சொல்லிடுவோம். ஆனால் ஒருவர் இருந்தார், நஃப்ஸுஹு ஃபில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார். அவர் பெயர் தான் பிலால் என்று சொன்னார். பிலால் மட்டும் எவ்வளவு சிரமத்தை கொடுத்தாலும், எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும், எவ்வளவு தூரம் வதைத்தெடுத்தாலும், ஃபஇன்னஹு ஹானத் அலைஹி நஃப்ஸுஹு ஃபில்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன் தான் என்று உறுதியாக சொல்லிக் கொண்டே இருப்பார். அதே இடத்தில் ரெண்டு பேர் மாதிரி இவங்களுக்கு அடிபட்டாங்க, உதைபட்டாங்க. கடைசி நேரத்துல ஃபமனில் துர்ர அலைஹி கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்ம அலைஹி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். யார் நிர்பந்தத்தின் பேரிலும் கட்டாயத்தின் பேரிலும் துன்புறுத்தப்பட்டு ஒரு வாதத்தை ஒரு சொல்ல செய்ய வச்சிடறாங்களோ அது மேல பாவம் இல்லைன்ட்டான் அல்லாஹ். சில நிர்பந்தம் கஷ்டம் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த இடத்தில் கூட பிலாலுக்கு அப்படி ஒரு சொல். ஆனால் அல்லாஹ் உலகத்தை அதுக்காக அலங்கரிச்சான், உலகத்தை அலங்கரிச்சான், மறுமையில அலங்கரிச்சான். என்ன பிலாலே சொர்க்கத்துல உங்க காலடி சத்தம் கேட்கறேன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபத்துல்லாஹ் மேரி ஏறி பாங்கு சொல்ற அதிகாரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல கொடுத்தாங்க. அவங்களுடைய அந்தஸ்தே வேற மாதிரி. எல்லோருக்கும் வேதனையும் சோதனையும் ஒரே போன்று இருப்பதில்லை. ஆனால் யார் அந்த சோதனையை தாங்கி வருகிறாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன தருகிறான்? அந்த பொறுமை, அந்த நிதானத்துக்கு அல்லாஹ் என்ன தருகிறான்? சுலைமான் பின் காசிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டினார்கள், குல்லு அமலின் யுஅரஃபு ஸவாபுஹு இல்ல ஸப்ர். எல்லா அமலுக்கும் என்னென்ன சவாபும் தெரியும். ஒரு குழந்தை இறந்துருச்சு, நீங்க பொறுமையா இருந்தாலும் என்ன செய்யறான்? போன வாரம் தான் ஜும்மால சொன்னேன், எல்லாரும் ஆர்வமா கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பிள்ளை இறந்துருச்சு, பொறுத்து இருந்தா ஒரு நல்ல அமல், அதுக்கு என்ன தரான் அல்லாஹ்? இவனுக்கு வந்து ஒரு வீடை கட்டுங்க, அந்த வீடுக்கு பேரு பைத்துல் ஹம்துன்னு பேரு வைங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். ஏன்னா என்ன சொன்னான்னு கேட்கறான், அல்ஹம்துலில்லாஹ்னு தான் சொல்றான் அவன். அப்போ அவனுக்கு ஒரு வீடு கட்டுங்க அப்படின்னா எல்லா அமலுக்கும் அல்லாஹ்ட்ட கூலி என்னன்னு தெரியும். அதே மாதிரி சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் திக்ர் ஓதுறீங்க, என்ன நன்மை கிடைக்கும்? கலிமதானி சக்கீலத்தானி அலல் மீசான் வ கஃபீஃபத்தானி அலல் லிசான். நம்முடைய அளவு நிறுவியுடைய தட்டு இருக்குல்ல, நன்மை தீமை அளவு, அந்த நன்மையுடைய தட்டை வந்து கணக்கு செய்யும் அப்படின்னு எல்லா அமலுக்கும் என்ன கூலின்றது தெரியும். குல்லு அமலின் யுஅரஃபு ஸவாபுஹு இல்ல ஸப்ர். ஆனால் சபருக்கு மட்டும் என்ன கூலின்னு நீங்க கணக்கே பண்ண முடியாது. பொறுமையா இருக்கிறீங்க பாத்தீங்களா, இது ஒரு வித்தியாசமானது. நீங்கள் காக்கக்கூடிய பொறுமை, நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய நிதானத்திற்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி என்பது வேற மாதிரி இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும். அதை அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன் என்று அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபநிஅம உக்பத்தார் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். மையுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஸிபு மின்ஹு, யாரிடத்திலே அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை அல்லாஹ் சோதிக்கிறான் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். யார் பொறுமையாக இருக்கிறாரோ அவருக்கு பல்வேறு விதமான கூலிகளை தருகிறேன் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான்.
அந்த பல்வேறு விதமான கூலி அப்படிங்கிறது வந்து இதுதான் எக்ஸாக்டா தெரியாத அளவுக்கு நீங்கள் பொறுமையாக மட்டும் இருந்து விட்டால் அதுதான் இருக்கிறதே ஹைலைட். ஒரு சதக்காவை செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய பையிலிருந்து நீங்கள் பணத்தை எடுத்து போட வேண்டும். ஜிஹாதி செய்ய வேண்டும் என்றால் உங்கள் கையில் ஆயுதங்களையோ அல்லது களத்திலோ இறங்கி நீங்கள் போராட வேண்டும். நீங்கள் ஒரு தீமையிலிருந்து விலக வேண்டும் என்று சொன்னால் அந்த தீமையின் மீது ஏற்படக்கூடிய ஆசையை நீங்கள் அடக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு தானாக ஏற்படக்கூடிய சோகங்கள், தானாக ஏற்படக்கூடிய நஷ்டங்களின் மீது இன்னால் இல்லாஹி சொல்லியோ ஏற்படக்கூடிய சோகத்தின் மீது உறுதியாக நின்றோ இந்த மார்க்கத்தை விட்டு பின்வாங்கிடாம. இதே பகுதியில் நம்ம நிறைய பேர் பார்க்கிறோம்ல, உலகத்தின் ஆதாயத்திற்காக நம்மை அழிக்க துடிக்கிற பிஜேபிக்கே போய் கழுவி விடுற வேலையை எவ்வளவு பேர் பார்க்கத்தான் செய்யும். அது ஏன்னா உறுதி அங்கதான் மாறுது, அங்கதான் ஹிதாயத் மிஸ் ஆகுது. நம்முடைய மார்க்கத்தை அழிக்க நினைப்பவர்களே கூட எங்க சேர்ற அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல் நெருக்கடியை தாங்க முடியல உன்னால. அப்ப இதுக்கு இந்த நெருக்கடிக்கே எப்படின்னா, ரசூலுல்லாஹி சொன்னார்கள். அங்கே சுமையா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள். இப்ப இந்த அம்மா ரலியல்லாஹு சொன்னேனே, அம்மா தாயார் அவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க, ரொம்ப தாங்க முடியல, பயங்கர வேதனையா இருக்கு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றாங்க, இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டம், இந்த 7 பேர் தான் முஸ்லிமே, அந்த ஆரம்ப கட்டத்துல பயங்கர வேதனை நடந்துட்டு இருக்கு. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, நீங்க என்ன அசால்ட்டா நினைச்சுக்கிட்டீங்களா? ரொம்ப சாதாரணமா சொர்க்கம் நினைச்சிட்டீங்களா? உங்களுக்கு முன்னிருந்தவர்களை பூமியில் அவருடைய தலை மட்டும் விட்டு புதைக்கப்பட்டு அவருடைய தலைகளின் மீது பற்களால் கொண்ட இரும்பு அருவாமனைகளை கொண்டு அவருடைய தலைகளை அறுத்த போதும் அவர்கள் மார்க்கத்தின் மீது உறுதியாக நின்றார்கள். அப்படிப்பட்ட சோதனை ஏதாவது உங்களுக்கு வந்துருச்சா? மிஞ்சி போனா ஏதாவது ஒரு பொருளாதார சோதனை, மிஞ்சி போனா ஏதாவது அரசியல் சோதனை, அட மிஞ்சி போனா ஜெயிலு, அவ்வளவுதான். ரொம்ப மிஞ்சி போனா அதுதான். உங்களுக்கு வேற ஏதாவது சோதனை வந்துருச்சா? அப்படிப்பட்ட சோதனைகளை தாங்கிய போதும் அவங்க உறுதியா இருந்தாங்களே, நீங்க ஏன் உறுதியா இல்லைன்னு வெறும் 7 பேரை பத்தி ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அவங்க பார்த்து திருப்தி அடைந்து தடை. அப்ப அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் கேட்கும்போது அதை கேட்டு திருப்தி அடைகிறதுக்கு உலகத்தில் பூரா islam லாம் இல்ல, அந்த 7 பேர் தான் முஸ்லிமே. அப்ப அவங்களுடைய உறுதியை பாருங்க. அவங்க மாறி மாறி பார்த்தா அவங்க 2 பேர் மூஞ்சி தான் பார்த்துக்கணும். அவங்க இவங்களுக்கு அவங்கள தெரியும், அவருக்கு இவங்களுக்கு தெரியும். அல்லாஹ் திருமறையில் கேட்கிறார், ஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். என்ன நினைச்சுக்கிட்டீங்களா? அல்லாஹ் ஈமான் கொண்டுட்டோம், அம்மாடி அல்லாஹ் தான் இறைவன், ரசூலுல்லாஹ் தான் இறை தூதர், இப்படி ஈமான் கொண்டுட்டா ஹஸிபன் நாசு அன் யுத்ரகு, சும்மா விட்டுருவோம்னு நினைச்சீங்களா? அல்லாஹ் கேக்குறான். அவ்வளவுதான், ஈமான் கொண்டாங்க, ரைட் ரைட் போங்க போங்க, விட்டுருவோம்னு நினைச்சீங்களா? ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். உங்களுக்கு எந்த சோதனையும் நடக்காது, எந்த சோதனையும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா வாழ்ந்தோம்னு நினைச்சீங்களா? தருவான் அல்லாஹ், பின்னாலே வரும். அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம் ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்ன அல்-காதிபீன். உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் சோதித்தோம். யார் உண்மையானவர் யார் பொய்யானவர் நான் தெரிஞ்சுக்கணும். சோதனை உண்டு, எல்லாருக்குமே கஷ்டங்கள் உண்டு. அந்த கஷ்டங்களை சோதனைகளை கடப்பவர்களின் மூலமாக நான் தெரிந்து கொள்வேன், அதன் மூலமாகத்தான் நான் அறிந்து கொள்வேன் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். அம் ஹஸிபத்தும் அன் தத்குலுல் ஜன்னா வலம்மா யஅலமுல்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமுஸ் ஸாபிரீன்.
எப்படி எவ்வளவு அழகா அல்லாஹ் கேக்குறான். நீங்க வந்து அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா அப்படியே சொல்லியாச்சு, ஈமான் கொண்டாச்சு, அல்லாஹ் ரசூல் சொல்லியாச்சு, அப்படியே பொறுமையா பொடி நடையா நடந்து சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம் அப்படி நினைச்சிட்டீங்களா? அவ்வளவு ஈஸியா சொர்க்கம் இருக்கும்னு நினைச்சிட்டீங்களா? அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யஅலமில்லாஹ், அல்லாஹ் உங்களை அறிய வேண்டும். என்ன அறியணும்? அவன் தெரிஞ்சுக்கணுமா? அல்லாஹ் அதை தெரிஞ்சுக்காம அவன் சொர்க்கம் தர மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் திட்டவட்டமா சொல்றான். என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலமஸ் சாபிரீன், இறைவனின் பாதையில் யார் ஜிஹாத் செய்யக்கூடியவர், இறைவனின் பாதையில் யார் போராடக்கூடியவர், இறைவனின் பாதையில் யார் அர்ப்பணிக்கக்கூடியவர், இறைவனின் பாதையில் யார் தியாகம் செய்யக்கூடியவர், இறைவனின் பாதையில் தியாகம் செய்து போராடி அர்ப்பணித்து அதில் ஏற்படும் நஷ்டங்களை யார் தாங்கக்கூடிய சாபிர், யார் பொறுமையாளர் என்பதை நான் பிரித்து அறிந்து அறிந்து உணராமல் உங்களுக்கு சொர்க்கம் இல்லை என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் தன்னுடைய திருமறை 3வது அத்தியாயம் 142வது வசனத்தில். ரொம்ப தெளிவா இருக்கு வாதங்கள். அப்ப என்றைக்கு எந்த நொடியில் ஒரு முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மொழிகிறானோ அன்றையிலிருந்தோ, அல்லது என்றைக்கு ஒரு முஸ்லிம் தாயின் கருவிலிருந்து பிறந்து வந்து அவனுக்கு இஸ்லாமிய பெயர் சூட்டப்பட்டு அவன் முஸ்லிம் என்று முடிவாகி அவன் உள்ளத்தால் இன்றைக்கு தான் விவரம் தெரிந்த காலத்தில் அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் ஏற்கிறானோ அன்றையிலிருந்து சோதனை என்பது அவனுக்கு கடமையாக. அந்த சோதனைகளின் மீது அவன் உறுதியாக, அது அரசியல் சோதனையோ பொருளாதார சோதனையோ இழப்போ, அல்லாஹ் திருமறை சொல்வதை போல நான் எப்படிலாம் உங்களை சோதிப்பேன், நான் எல்லா விதமான சோதனைகளும் உங்களை சோதிப்பேன். பொருளாதார நஷ்டம், விளைச்சல் சேதம், உயிர் சேதம், எல்லாத்தையும் சோதிப்பேன். பஷீர் இஸ்லாம். அதுல யார் பொறுமையா இருக்கிறீங்களோ அந்த பொறுமையை புரிந்து கொள்ளணும். பொறுமைன்னா என்ன? அப்படியே துவண்டு உட்கார்ந்து இருக்கிற அந்த பொறுமை அல்ல. வந்த சோதனையை ஏற்று அந்த இருக்கின்ற சோதனையிலிருந்து முன்னேறி போற அந்த பொறுமை, அந்த பொறுமையாளர்களாக உங்களை குறிப்பாக பேசி என்னை ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவாராக என கூறி ஜும்மா முதலில் அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார், குல் யா இபாதி அல்லதீன ஆமனு தக்கூ ரப்பக்கும் லில்லதீன அஹ்ஸனு ஃபீ ஹாதிஹில் ஹயாத்தித் துன்யா ஃபீ ஹாதிஹித் துன்யா ஹஸனத்துன் வ அர்துல்லாஹி வாசிஅத்துன் இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன் அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப். அருமையான வசனத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கான். இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன், பொறுமையாளர்களுக்கான கூலி கை நிரப்பமாக அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப், அதுக்கு அளவே கிடையாது என்று அல்லாஹ் சொல்றான். அஜ்ரு, அவங்களுக்கான அஜ்ரு எப்படிப்பட்டது என்றால் பிகைரி ஹிசாப், அதற்கு ஹிசாபே இல்லை. பொறுமையாளர்களுக்கான கூலி என்பது அளவிட முடியாத கூலி. யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன்.
கஐயும் மின் நபியின் காத்தல மஅஹு ரிபியூன கஸீருன் ஃபமா வஹனு லிமா அஸாபஹும் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ் திருமறையில சொல்றான், நபிமார்களும் அவர்களுடன் சேர்ந்த அதிகமான இறை நேச நல்லடியார்கள் போர் புரிந்தனர், களத்துல இருந்தாங்க. ஆனால் அது அல்லாஹ்வின் பாதையில் தங்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தின் காரணமாக அவர்கள் துணிவு இழக்கவில்லை. அல்லாஹ் திருமறையில சொல்றான், அந்த சோதனை, அந்த கஷ்டம் அவங்களை என்ன பண்ணல, அவர்களை துணிவு இழக்க வைக்கவில்லை, இன்னும் பலகீனம் அடையவும் இல்லை. அல்லாஹ் திருமறையில சொல்றான், ஃபீ சபீலில்லாஹி வமா தஅஃபு வமஸ்தகானு அல்லாஹு யுஹிப்புஸ் சாபிரின். யார் அந்த சோதனைகளில், அந்த கஷ்டங்களில், அந்த சிரமங்களில் துணிவை இழக்கவில்லையோ, யார் தன்னுடைய தைரியத்தை இழக்கவில்லையோ, யார் களத்திலே உறுதியாக அல்லாஹ்வுடைய உதவியை நாடி நம்பி உறுதியாக நின்றாரோ அப்படிப்பட்டவர்களை யுஹிப்புஸ் சாபிரின், அல்லாஹ் யுஹிப்புஸ் சாபிரின். அந்த பொறுமையாளர்களை, அந்த நிதானவாதிகளை, அந்த இறை பொருத்தத்தை பொருந்திக் கொள்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறார். அந்த விருப்பத்தை பெற வேண்டும் என்றால் நான் ஏற்கனவே சொன்னதை போல நமக்கு இப்பதான் உட்கார்ந்து யோசிக்கணும், நம்மளுக்கு எவ்வளவு சோதனை வருது ஒரு நாளைக்கு. கம்மியா வருதுன்னா கெப்பாசிட்டி சோதனையே வரதில்லை, ஜாலியா இருக்கிறோம் லைஃப்ல அப்படின்னா நம்ம கெப்பாசிட்டி என்னவா இருக்கு? கம்மியா இருக்கு. எக்கச்சக்கமா சோதனை வருது, எடுக்கிற இடமெல்லாம். ஏன்னா நம்ம நிக்கிறோம் அர்த்தம், களத்துல நிக்கிறோம், கேஸ் ஆகுது, போராட போறோம், பிரச்சனை ஆகுது, கைதாகிறோம், சிறையில் அடைக்கப்படுறோம், வம்பாகுது, பொருளாதாரம் சேதமாகுது, உயிர் சேதம் அதிகமாகுது, சொத்து சுகம் பறிக்கப்படுகிறது, பறிமுதல் செய்யப்படுகிறது, வழக்குகள் அதிகமாகிறது. இந்தியா மாதிரி நாட்டுல சொல்றேன். ஆனால் உறுதியா நிக்கிறோம், ஏற்ற கொள்கையில, சொன்ன கொள்கையில, ஏற்றுக்கொண்ட சத்தியத்துல அல்லாஹ்வுக்காக உறுதியா நிக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மை விரும்பி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நம்மளை இருக்கிற 100 பேர்ல இவன் பெஸ்டான தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறான் அர்த்தம். அப்படிப்பட்ட நிதானவாதிகளாக, பொறுமைசாலிகளாக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசி என்னையும் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. அவர் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாக உங்களை குறிப்பாக பேசி என்னையும் ரப்பல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிப் லக்கும் வ லதிக்ருல்லாஹி தஆலா அலா வ அவுலா வ அஸ்ஸ வ ஜல்ல வ தம் வ அக்பர். அகிமிஸ் ஸலாத்.